ஓவியத்தில் காவியம். இஸ்லாமியர் என்பதால் இந்தியாவில் வழக்கம்போல் இழித்தும் பழித்தும் பேசி விழித்து எழுந்து எழில் கலையில் ஏற்றம் பெறும் முயற்சிகளை முறியடித்து திறமையை முடக்க முற்பட்டவர்கள் முகத்தில் கரியை பூசி பிரான்சிற்கு சென்று ஓவியம் தீட்டி உலகப் புகழ்பெற்று இந்தியாவிற்கு பெருமை தேடித் தந்த Syed Haider ரஜாவின் 9வது ninavu naal இன்று 23/7/2024. ஓவியர் Syed Haider Raza மத்திய பிரதேசத்தில் மால்டா மாவட்டத்தில் பாபாரியாவில் 1922 பிறந்தார். அவரின் தந்தை வனத்துறை ஊழியர். Syed Haider Raza அவரின் 12 வயதில் ஓவியம் வரைய துவங்கினார். நாகபுரி, மும்பை ஆகிய நகரங்களில் இருந்த ஓவியக் கல்லூரிகளில் பயின்று தேறினார். இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு போதிய வாய்ப்புகள் கிடைக்காதது போல இவருக்கும் கிடைக்கவில்லை. 1950 பிரான்சில் குடியேறி ஓவியம் தீட்டினார். பிரான்சில் இவரின் திறமை வெளிச்சத்திற்கு வந்தது. இவரின் ஓவியங்களில் விந்து, புருஷ், பிரகிருதி, நாரி ஆகிய தலைப்புகளில் வரைந்த ஓவியங்கள் நிறைந்த சிறப்பு பெற்றவை. indian நவீன ஓவியக் கலைக்கு வித்திட்டவர் என்று இவரை உலகம் பாராட்டுகிறது. உலக புகழ்பெற்ற பின்னர் இவருக்கு indian அரசு பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் ஆகிய விருதுகளை வழங்கியது. நாட்டுப்பற்றுடைய Syed Haider Raza 2011 India திரும்பினார். அவர் 94 வயதில் 23/7/2016 காலை 11 மணிக்கு இறந்தார்.